ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு தேய்பிறை அஷ்டமி. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு முருகனுக்கு உகந்த நாள். நாம் முருகனுக்கோ அல்லது சிவபெருமானுக்கோ அல்லது அருகில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று பைரவருக்கோ நாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் நம்மை விட்டு விலகும். தீராத கடன் தொல்லை இருக்கா? கடன் தொல்லை நம்மை விட்டு விலக நாம் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு நாம் பூசணிக்காய் தீபம் ஏற்றலாம் அல்லது மிளகு வைத்து நாம் தீபம் ஏற்றலாம். 27 மிளகோ அல்லது 8 மிளகோ நாம் ஒரு துணியில் கட்டி அதை அகல் தீபத்தில் வைத்துவிட்டு நாம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். மாதம் மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் நாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் கடன் தொல்லை நம்மை விட்டு விலகும். நாம் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். நாம் பைரவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய கவலைகள் நம்மை விட்டு விலகும். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். இன்றைக்கு முழுமைக்குமே அஷ்டமி திதி இருக்குது. அதாவது காலை 2:08 மணிக்கே தொடங்கி புதன்கிழமை காலை 12:48 மணியோடு முடிவடைகிறது. நாம் மாலை நேரத்தில் கூட இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபடலாம். மாலை நேரம் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளார கூட நாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். நம்மால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும், எந்த பரிகாரமும் செய்ய முடியவில்லை என்றாலும், நாம் மனதார இறைவனை நினைத்து வழிபட்டால் நிச்சயமாக கண்டிப்பாக நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் நம்மை விட்டு விலகும். அதே மாதிரி என்ன பாடல் தெரியுமோ இறைவன் மேலே நம்ம பாடலாம். அதே மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ எளிமையான நைவேத்தியம் வைத்து வழிபடலாம். பாலில் நம்ம கற்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து வைத்து அல்லது வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து கூட நாம் வழிபடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும்.